எப்பயுமே முதலிடத்துல இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. வேலையில் மட்டும் இல்ல, முடிவு எடுக்கிறதுலயுமே இவங்க ரொம்ப வேகமானவங்க. அதே சமயம் சில நேரங்களில் தெளிவா உறுதியான முடிவு எடுக்க கொஞ்சம் இவங்களுக்கு தெரியாததா இருக்கும். ஆனா வாழ்க்கையில எப்போதுமே எந்த துறையுமே சிறந்து விளங்கக்கூடிய அம்சம் கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு அம்சம் நிறைஞ்சிருக்கும். ஆனா இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வீரம் விவேகங்கிறது இவங்களுடைய தனிப்பட்ட அடையாளமா இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு விஷயத்த ஒரு சத்தமான முறையில பிடிவாதமா வெளிப்படுத்த தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனடியாக வெளிப்படுத்திடுவாங்க. இவங்க மனசுல என்ன நினைக்க முடியுங்கிறத நம்மளால எளிதா புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். முன்னேறதுக்கு வழியை எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய ராசி இவங்க தான். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பா பழக்கக்கூடியவங்களும் இவங்க தான். எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். தன்னோட குடும்பத்தை, தன்னோட நட்பா இருக்கட்டும், தன்னோட துணையா இருக்கட்டும், எல்லாரையுமே அக்கறையா கவனிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இவங்க நெருப்பு ராசியா இருக்கிறதால இயல்பாவே கோபங்கிறது அதிகமா வரும். ஆனா தன்னோட வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலுமே சகிப்புத்தன்மைங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சதா இருந்தாலுமே சட்டுன்னு கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. கோபம் வந்துட்டா என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு கோபங்கிறது வரும். இதுதான் உங்களுக்கு எதிர்மறை குணமா இருக்குமே தவிர மற்றபடி மனசால இவங்க நேர்மையானவங்களும் கூட எல்லாரும் ஒரு அக்கறையை கவனிக்கிறதுல கெட்டிக்காரங்களாவும் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் தாங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தான் வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா அதையும் உங்களால சாதகமா மாத்திக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு கூறிய சுக்கிரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்று சனியோட இணைஞ்சிருக்கிறாரு. பாகிஸ்தானத்துல சூரிய புதன் சேர்க்கை பலமா இருக்கிறதால குரு தொழில் சார்ந்த பார்வையிடுறதால தொழில் துறையில நிச்சயம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்க இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரே விஷயம் முயற்சி மட்டும்தான். சரியான அளவுல திட்டமிட்டு நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்திலுமே சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய நேரம், புதிய புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய வாரம். தாராளமா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளோட இந்த நேரத்துல நீங்க களமிறங்குனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரக்கூடிய நேரம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. புதிய ஒப்பந்தம் எல்லாமே கிடைக்கும்.
கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறந்த எதிர்காலம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுடைய அறிவு பலத்தை வெளிப்படுத்தினீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். குரு அஷ்டம ராசியை பார்க்கறதால இனி கஷ்டங்கள் படிப்படியே குறையக்கூடிய வாரங்களா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வீட்டுல மழலை சத்தம் கேட்கலையேன்னு ரொம்ப ஏக்கத்தில் தவிச்சவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கிரக நில அமைப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா தான் இருந்தாகணும். ராசிக்குரிய செவ்வாய் நீச்சம் அடையிறதும் சனியை பார்க்கறதும் சில இடர்பாடுங்கிறது தன்னால அமையும். குறிப்பா இந்த பார்வை சோம்பலை அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கும். எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே இது செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா புதிய நபர்களை நம்பி எந்த பொறுப்புமே ஒப்படைக்க வேண்டாம். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதால சனிக்கிழமையில நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இயல்பாவே மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்க எப்போதும் செவ்வாய்க்கு எதிர்குணமா இருக்கக்கூடிய கந்தவேல் முருகன் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படுத்தி தரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க முருகன் ஆலயத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். இதனால நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே காரிய வெற்றி உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நவகிரக நாயகர்கள முதல்வராக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால எந்த விஷயத்தையுமே நீங்க குறிப்பா உணர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். வெளிப்படையா எந்த ஒரு செயலும் உங்களுக்கு ஏற்படாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. நீங்க ஒண்ணு சொல்ல போய் அது வேற ஒரு வகையில பிரச்சனையா முடியலாம். அதனால குதர்க்கமா பேசுறதோ கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தை இழந்து பேசுறதோ வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை ரீதியா இந்த நேரம் சின்ன சின்ன மனசாபம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன பிரிவு ஏற்பட்டிருந்தாலுமே இந்த நேரத்துல ரொம்ப சீக்கிரத்துல இணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. உறவுகள் மேம்படணும்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப முக்கியமா பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து இந்த நேரம் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் தான். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு புதிய திட்டம் தீட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால குழந்தைகளுக்கு படிப்புங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் மந்தமா இருக்கலாம். குழந்தைகளுடைய கண்காணிப்புங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. மனசுல ஏதாவது ஒரு கவலைங்கிறது உங்களுக்கு ரொம்ப நாளாவே அழுத்திக்கிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி மனம் விட்டு பேச முயற்சி செய்யுங்க. குழந்தைகள்கிட்டயுமே அதிகப்படியான கண்டிப்பு வேண்டாம். மனம் விட்டு பேசினாவே குழந்தைகள் உங்களுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்வாங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால இந்த நேரத்துல யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா கூட கடன் கொடுத்த கடனை திருப்பி கேட்டாலே பகை வரக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே கடன் கொடுக்கறதா இருக்கட்டும் வாங்குறதா இருக்கட்டும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. உங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே உறவினருங்கிறது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உங்களுக்கு இந்த நேரத்துல உங்க வீட்டுக்கு வருவாங்க. முடிஞ்ச வரைக்குமே மூன்றாம் நபர் தலையீட்ட குடும்பத்துக்குள்ள அனுமதிக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமா செயல்பட பாருங்க. கடுமையா உழைப்பு கொடுக்கக்கூடிய நேரம். இதனால கணிசமான லாபம் கிடைக்கும். தொடர்ந்து சோம்பலை விரட்டி அடிங்க, சுறுசுறுப்பா செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்துல குழப்பம் இருந்தாலுமே உடனடியாக அதுல தெளிவு பெறது நல்லது. தகுந்த ஆலோசனையோடு செயல்படுறது நல்லது.
வெளிநாடு போகிறதுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டத்தை வாங்கிக்காதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. கேது ஆறாம் இடத்துல இருக்கிறதால வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. தொடர்ந்து இது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தலைவலி ஏற்படலாம். எந்த ஒரு செயல்பாட்டிலையும் கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறு அமர யோசிக்க பாருங்க. பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே யோசிச்சு கணிச்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பொறுமையோட செயல்படுறது தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லலாம். கூடவே புத ஆதித்ய யோகம் உருவாக்கி இருக்கக்கூடிய நேரம். சூரியன் மூன்று ஆறாம் அதிபதி புதனோட பாகிஸ்தானத்துல சேர்றாரு. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், வீடு மாற்றம் மாதிரி ஏற்படலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இல்லைங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு இல்லை. நீங்க செய்யக்கூடியது முதல்ல சொன்ன மாதிரிதான் முயற்சி கொடுக்கணும். ரொம்ப நாட்களாகவே தாமதமா ஏற்பட்டிருந்த பல காரியம் இனி உங்களுக்கு வேகமா நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட தேவையை நிறைவேற்ற போறீங்க. உறவினர்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய உதவி உங்களுக்கு கிடைச்சாலும் உறவினர்கள், நண்பர்கள் வகையில பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. குறிப்பா தாய்மாமன் வழியில பண வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். மனசுல இது ஒரு வகையில ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். ரொம்ப முக்கியமா நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், தீய பழக்கம் இருக்கக்கூடியவங்களோட இருந்து நீங்க விடுபடுறதா நல்லது. இது உங்க வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல உங்க மனசுக்கு சரியில்லாத விஷயங்களை நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அவங்கள விட்டு நீங்க விலகி இருக்கிறதா நல்லது. கோச்சார சனி விரயஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடியதால வீடு, வாகனம், குழந்தைகள் விஷயம், திருமணம், படிப்பு, நகை வாங்குறதுன்னு விரயத்தை சுப செலவா நீங்க மாத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். தொடர்ந்து இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய பாதிப்பு நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே நிம்மதியான தூக்கம் இருந்திருக்காது. பல வகையிலும் தூக்கம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இனி படுத்த உடனே நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய நேரம். மேலுமே மனசை நீங்க அமைதிப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியும். அதே மாதிரி ஆரோக்கியமான தூக்கம் ஏற்படும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரம். திருமண தடை நீங்கி தகுதியான வரன் வரக்கூடிய நேரம். முதல் திருமணத்தில் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு கூட மறு வாழ்க்கை அமையக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வல்லாளர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதால எந்த வாய்ப்பும் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களால முன்னுக்கு வர முடியும்னு சொல்லலாம். பின்னாடி வருத்தப்படாதீங்க. எந்த ஒரு நல்ல வாய்ப்புமே சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வியாபார ரீதியாக அந்த நேரம் வாடிக்கையாளரோட கொஞ்சம் இனிமையான பேச்சுக்களை நீங்க அதிகப்படுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தரமான பொருட்களை கொள்முதல் செய்யுங்க. கண்டிப்பா வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய நேரம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே பேச்சில் ஒரு இங்கிதம் தேவைப்படக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் முழுவதுமே அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலன்களை மேஷராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பார்க்கலாம். கேது, சனி, சுக்கிரன் நன்மையை வழங்குறார். சனீஸ்வரர் வழிபாடு இந்த நேரத்துல சங்கடத்தை நீக்கி தரக்கூடிய நேரம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயமான வாரம். தடப்பட்டிருந்த வேலை நல்லபடியா நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புமே நீங்கக்கூடிய நேரம். வியாபாரத்துல கொஞ்சம் போட்டி அதிகமா இருந்தாலும் சாமர்த்தியத்தானே இருக்கிறதால எதையும் உங்களால சாதிக்க முடியும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும்னு சொல்லலாம். குடும்பத்திலையுமே உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்க போகுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய நேரம். முயற்சியை தாராளமா கொடுங்க, நிச்சயம் வெற்றி. நினைச்ச வேலையை செஞ்சு முடிக்க போறீங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு உயரும். பண வரவு சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இது வரைக்கும் பல வகையில் உங்களுக்கு நிம்மதி இழந்திருக்கலாம். இனி படிப்படியான மாற்றம், நிம்மதி ஏற்படும். லாப சனியால தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். கார்த்திகை ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு சூரியனால தடைபட்டிருந்த வேலை இனி சிறப்பா நடக்கக்கூடிய நேரம். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த நேரம் கிடைக்கிறதால லாபம் உங்களால ஈட்ட முடியும். எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றி. வரவேண்டிய பணம் வரும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். உழைப்பாளர்களுடைய நிலை உயரக்கூடிய நேரமா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களை, இந்த பதிவுல மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.